சில நல்ல தத்துவங்களை கடைபிடிப்பதில் தவறில்லை. அது போன்ற தத்துவங்கள் நம் எண்ணங்களை நல்ல வழியில் மாற்றியமைக்கும். அதே சமயம் நம் வாழ்விலும் பெரிய மாற்றத்தை தரும். அவ்வாறான 5 தத்துவங்கள். நம்மை நாமே பலவீனமானவராக கருதுவது பெரிய பாவமாகும். நான் பலவீனமானவன், என்னால் எதையும் செய்ய முடியாது போன்ற எண்ணங்களால் நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வதுதான் இருப்பதிலேயே முட்டாள்தனம். எனவே உங்களை நீங்களே பலம் வாய்ந்தவர் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். யாரெல்லாம் வாழ்க்கையில் எந்த நோக்கமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எதை பார்த்தாலும் எளிதில் கவனம் சிதறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த நோக்கமும் இல்லாதவர்கள் எதை நோக்கி பயணம் செய்கின்றோம் என்ற பாதையே தெரியாமல் ஓடிக்கொண்டிருப்பார்கள். எனவே உங்களுக்கென்று ஒரு நோக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். மனிதர்களோ அல்லது சூழ்நிலையோ இரண்டுமே அதற்கு ரியாக்ட் பண்ணாதவரை பவர்லெஸ் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஒரு விஷயத்திற்கு கொடுக்கும் ரியாக்ஷன் தான் முடிவு செய்யும் நாம் அதற்காக கவலைப்படலாமா வேண்டாமா என்று. அதனால் ஒருவர் நம்மை கஷ்டப்படுத்தினால் அதை நினைத்து கஷ்டப்படுவதும் அல்லது அதனை உதறி தள்ளிவிட்டு விலகிச் செல்வதும் நமது சாய்ஸாகவே உள்ளது. இந்த பிரபலமான வரிகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். Why do we fall? So that we keep learning and pick ourselves up என்று. எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறை தோற்று போகும்போதும் அடுத்த முறை எப்படி பவர்ஃபுல்லாக எழுந்து வருவது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தோற்றுப்போவதற்கு என்றுமே வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்வது பிடிக்கும் என்றால் அல்லது சந்தோஷத்தை தருமானால் அடுத்தவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை ஜாலியாக செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த 5 தத்துவங்களை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உணரலாம். Thank you. Subscribe my channel for more videos.